Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்துவேல் வடிவுக்கிட்ட உன்னுடைய நகை எங்கன்னு கேட்டு பெரிய பிரச்சனை பண்ண உடனே வடிவு என் நகையெல்லாம் ராஜுக்கிட்ட தான் இருக்குன்ற விஷயம் முத்துவேலுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக பெருசாக பிரச்சனை பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணோட மனசும் வேதனைப்படும் அப்படின்னு நினச்சிட்டு பொய் சொல்லிடுறாங்க. ஒரு வழியாக முத்துவேல் வீட்டில் பெரிய பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா இங்கே பழனி வீட்டுக்கு வர உடனே ராஜி அழுதுகிட்டே, ஆமா சித்தப்பா என்னாச்சு, எதுக்காக அம்மா அழுதுட்டு இருந்தாங்க, அப்பா எதுக்கு கோவமா அம்மாவை திட்டிட்டு இருந்தாங்க, என்னால் தானே ஏதாவது பிரச்சனை வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இந்த குமாரோட கல்யாணத்துக்காக பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாரும் நாங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்தாங்கல்ல, அந்த சமயம் அண்ணியோட அண்ணன்களையும் கூப்பிட்டுருந்தாங்களாம், ஆனால் அவங்க வரல போல, அதனால தான் உங்கள் அப்பா கோவப்பட்டு அண்ணியை வாய்க்கு வந்தபடி திட்டிட்டாரு, வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாரு. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய அம்மா அழுததை பார்த்து தாங்க முடியாத ராஜி ரொம்ப வருத்தப்பட்டு அழுக உடனே கோமதி ஆறுதல் சொல்கிறாங்க. நீ சும்மா இரு ராஜி, வர வர என் ரெண்டு அண்ணன்களும் கொஞ்சம் ஓவராக தான் போகிறாங்க, என்னதான் இருந்தாலும் என் அம்மாவையும் அண்ணியவும் இப்படி நடு தெருவில் நிற்க வச்சு அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறதுலாம் பெரிய தப்பு. இதை என்னைக்கு தான் அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்களோ தெரியல. நம்ம ரெண்டு பேரையும் மனசார அவங்க ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் வீட்டில் இருக்க அம்மா அண்ணிங்கன்னு இவங்க ரெண்டு பேரையும் சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாலே போதும். வர வர எங்கள் அண்ணன்க செய்கிறது எதுவும் எனக்கு பிடிக்கவே இல்லை, அவங்க செய்கிறது எல்லாமே பெரிய தப்பு தான். ஆனால் நாம் சொன்னால் மட்டும் அண்ணன் அவங்க திருந்தவா போகிறாங்க, இல்லை மனசு மாதிரி நல்லவங்களாக போகிறாங்களா? எதுவுமே கிடையாது. நீ இப்படி உட்காந்து அழுதுட்டு இருக்கிறத விட்டுட்டு போய் படி ராஜி அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. உடனே மீனாவும், ஆமா ராஜி அழுதுகிட்டே இருக்காத, அதான் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சு, உங்க அம்மாவும் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, நீ இன்னும் அதை பற்றியே யோசனை பண்ணி அழுகிறத விட்டுட்டு அத்தை சொன்ன மாதிரி ரூமில் போய் ரெஸ்ட் எடு, இல்லைன்னா புக் எடுத்து படி, சீக்கிரமாகவே எல்லாம் சரியாயிரும். உன்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு உங்கள் அம்மாவும் அப்பாவும் உன்னை வந்து ஏற்றுக்க தான் போகிறாங்க, நீ கவலைப்படாமல் இரு ராஜி அப்படின்னு மீனாவும் ஒரு பக்கம் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் கடையில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர இங்கே பாண்டியன் மெதுவாக கோமதி கிட்ட, ஆமா கோமதி, உன் தம்பி பழனி உங்கள் அண்ணன்க வீட்டுக்கு என்னவோ ஃபங்க்ஷன் இருக்குன்னு போனானே, அந்த குமாரை பார்க்கறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்கன்னு, நல்லபடியாக முடிஞ்சிருச்சா, பழனி ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்க உடனே கோமதி, அதை பற்றி ஏங்க கேட்குறீங்க, அங்கே பெரிய பிரச்சனையவே பண்ணிட்டாங்க எங்கள் அண்ணன்க ரெண்டு பேரும். எங்கள் அண்ணன்கள்லாம் என்னைக்கு தான் திருந்துவாங்களோ தெரியல. அன்னைக்கு என்னடானா எங்கள் அம்மா என்கிட்ட பேசணும் என்னை பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டதுக்கு நடுத்தருவில் நிற்க வச்சு அவமானப்படுத்தி அள வச்சாங்க. இன்னைக்கு என்ன பிரச்சனைனே தெரியல, அண்ணியை திடீர்னு வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லிட்டாங்க எங்கள் அண்ணன். ஆனால் பாவம் அண்ணி எதுவுமே பேசாமல் அழுதுட்டு இருந்தாங்க. அப்புறம் அம்மா தான் பேசி அண்ணியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க. அண்ணி அழுகிறதெல்லாம் பார்த்து ராஜியால் தாங்க முடியாமல் பாவம் ராஜி ரொம்ப அழுதுட்டாங்க. நான் அப்புறம் சொல்லி ஆறுதல் படுத்தி அவளை ரூமில் இருக்க வச்சுருக்கேன். ஏன் தான் எங்கள் அண்ணனுங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்துக்கிறாங்களோ, நாங்கள் தான் ஏதோ அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோன்னு எங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா வீட்டில் இருக்க எங்கள் அண்ணிங்க எங்கள் அம்மான்னு நல்லாவா இருக்காங்க? எப்பயுமே நான் பார்க்கும் போதெல்லாம் அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அண்ணன்களால் எனக்கும் ராஜுக்கும் தான் நிம்மதி இல்லைன்னு பார்த்தா அங்கே எங்கள் அண்ணன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நிம்மதி இல்லாமல் தான் இருக்காங்க போல. பாவம் அண்ணி எவ்வளோ அழுதாங்க தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் இங்கே கோமதி ஒன்று ஒன்றா இங்கே பாண்டியன் கிட்ட சொல்ல, இதை கேட்ட பாண்டியன், என்ன கோமதி சொல்கிற, மறுபடியும் பிரச்சனை வந்ததா? ஏதோ ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு பார்த்தா உங்க அண்ணனுங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க போலயே. இன்னும் அந்த குமார் பையலோட கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள அந்த வீட்டில் என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சரி கோமதி, நீயும் எதை பற்றியும் யோசிக்காத, அவங்க குடும்ப விஷயத்த அவங்களே பார்த்துப்பாங்க. என்னதான் இருந்தாலும் உன் அம்மா உன் அண்ணின்ற பாசம் உனக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் நம்மளால என்ன செய்ய முடியும்? எல்லாத்தையும் பொறுமையாக நின்று பார்க்க தான் முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. ஒரு நாள் காலம் மாறும், அப்போ நம்ம அருமை அவங்களுக்கு புரிய வரும், அவங்களே வந்து நம்மக்கிட்ட சேருவாங்க. ரெண்டு குடும்பமும் கண்டிப்பாக ஒன்று சேரும் கோமதி அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு கோமதியும் அப்படி நடந்தால் நல்லாதாங்க இருக்கும், ஆனால் எங்கள் அண்ணன்க இவ்வளோ கோவமாக இருக்கிற வரைக்கும் நடக்க வாய்ப்பே இல்லைன்னு அப்பட்டமாக தெரியுது. சரி விடுங்கங்க, பாவம் ராஜிக்கும் சாப்பாடு தரணும், நீங்களும் வாங்க நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க கோமதி. இங்கே அடுத்த நாள் காலையில் வீட்டில் உள்ள எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பி போக பாண்டியனும் எப்பயும் போல கடைக்கு கிளம்பி போகிறாங்க. பின்னாடியே பழனியும் கிளம்பி போகிறாரு. அந்த சமயம் பாண்டியன் பழனிக்கிட்ட, என்ன பழனி, நேற்று உங்கள் அண்ணன்களோட வீட்டுக்கு போனியே, என்ன நல்லபடியாக எல்லா ஃபங்க்ஷனும் முடிஞ்சிச்சா? குமாரை பார்க்கறதுக்காக அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வராங்கன்னு சொன்னியே, நீ அவங்கள போய் பாத்தியா, என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிக்கிறாரு. அதுக்கு பழனி, அதை ஏன் மச்சான் கேட்குறீங்க, நானும் ஆசை ஆசையாக அங்கே அண்ணனோட வீட்டுக்கு போக அங்கே பொண்ணு வீட்டுக்காரங்களாம் கிளம்பிட்டாங்க. என்னது இது, நாம் வந்த உடனே இவங்க கிளம்புறாங்களேன்னு பார்த்தா அவங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சான். அதனால் ரொம்ப லேட்டாக போனதுனால அண்ணனுங்க ரெண்டு பேரும் என் மேலே ரொம்பவே கோவப்பட்டாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரியல. ஆனால் குமார் சந்தோஷமாக இருந்தான். சீக்கிரமாகவே கல்யாணத்தை நடத்த போகிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சுது. அதுக்குள்ளே ஒரு பெரிய பிரச்சனையே வந்துருச்சு மச்சான். எங்கள் அண்ணன் முத்துவேலு வடிவண்ணையை திட்ட, இந்த வீட்லேயே நீ இருக்கக்கூடாது, வீட்டை விட்டு வெளியில் போகணும் வேற சொல்லிட்டாரு. பாவம் அண்ணி அழுதுகிட்டே நின்னாங்க. அப்புறம் அம்மா தான் பேசி புரிய வச்சு சமாதானப்படுத்தி அண்ணியை வீட்டுக்குள்ளேயே கூட்டிகிட்டு போனாங்க. அண்ணியை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அண்ணன்கிட்ட ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்டா, நீ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்க, வந்தல்ல எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு, நீ உன் வீட்டை பார்த்து கிளம்பு அப்படின்னு என்ன வேற அங்கேருந்து போக சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சக்திவேல் அண்ணன் வேற, ஆமாம் உன்னை எப்போ வர சொன்னா நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு இவ்வளோ லேட்டாக வரியே, இதுக்கு நீ வராமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு வேற சொல்லிட்டாரு. நான் என்ன மச்சான் பண்ணுறது, நீங்கள் கடைக்கு வேற லேட் ஆயிடுச்சு, நீங்கள் வந்ததுக்கப்புறமா தான் அண்ணனுங்க வீட்டுக்கு போகணும்னு நான் முடிவில் இருந்தேன். அதான் மச்சான் அங்கே போக லேட்டானதால் ரெண்டு அண்ணன்களுமே என் மேலே ரொம்ப கோவப்பட்டுட்டாங்க. என்னை மரியாதையை கொடுத்து என்னை அந்த வீட்டுக்கு கூப்பிட்டாங்களேன்னு ஆசை ஆசையாக போனேன். ஆனால் நானே லேட்டாக போய் அங்கே ரொம்ப திட்டு வாங்கிட்டேன் மச்சான், இதுதான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு பழனி. உடனே பாண்டியன், ஆமாம் பழனி, இங்கே குமார பையலுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கூட உங்கள் அண்ணனுங்க இப்படி தான் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பாங்களா? பாவம் உங்கள் அண்ணி எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பாங்க. உங்கள் அண்ணன்க வீட்டில் எப்பயாவது ஒரு பிரச்சனை வந்தால் இங்கே ராஜியும் கோமதியும் மனசு வேதனைப்படுவாங்கன்னு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்களா? அன்னைக்கு என்னடானா உங்கள் அம்மாவை வெளியில் போக சொல்லி பெரிய பிரச்சனையை பண்ணி பாவம் கோமதி எவ்வளோ வருத்தப்பட்டா தெரியுமா? இன்னைக்கு கூட உங்கள் அக்கா கோமதி அவ்வளோ வருத்தப்பட்டா, எங்கள் அண்ணனுங்க மாறவே மாட்டேங்கிறாங்க, அங்கே வீட்டில் இருக்க எங்கள் அம்மா எங்கள் அண்ணிங்கன்னு எல்லாருமே எங்கள் அண்ணன்களால் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு தான் இருக்காங்க. இங்கே ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டானுங்களா? எங்கள் என்னையும் ராஜீவும் அவங்க ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, எங்கள் அம்மா அண்ணின்னு அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாலே போதும் அப்படின்னு எவ்வளோ வருத்தப்பட்டு பேசினா தெரியுமா? எனக்கா இருந்தாலும் இந்த சக்திவேலும் முத்துவேலும் திருந்துவாங்கன்னு பார்த்தா ரெண்டு பேரும் திருந்தவே மாட்டேங்கிறாங்களே. அதான் அந்த குமாருக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் வைக்க போகிறாங்கல்ல, இனி சம்மந்தி மருமகன்னு இப்படிப்பட்ட சொந்தங்கள் வந்தாதான் ஓ அண்ணன்கள்லாம் திருந்துவாங்க போல அப்படின்னு பேசிக்கிட்டே பாண்டியனும் பழனியும் கடைக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே செந்தில் மீனா கிட்ட பேசிக்கிட்டே அவங்கள ஆஃபீஸில் கொண்டு போய் விடுறதுக்காக கிளம்பி போக இங்கே மீனா நடந்த விஷயத்த சொல்லி, பாவங்க ராஜி, அவங்க அப்பா மேலேயும் அம்மா மேலேயும் அவ்வளோ பாசம் வச்சிருக்கா. ஆனால் அவங்க அப்பா அதெல்லாம் புரிஞ்சுக்காம இங்கே ராஜி கிட்ட தான் பேச மாட்டேங்கிறாருன்னா ராஜியோட அம்மாவையும் வீட்டை விட்டே வெளியில போக சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து ராஜி தாங்க முடியாம ரொம்ப அழுதுட்டா தெரியுமா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதால என் வீட்டில் உள்ள அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட பேசாம என்னை எப்படி அழ வைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் ராஜியும் அவங்க அப்பா அம்மாவை நினச்சி ரொம்ப அழுதுட்டாங்க. பாவம் ராஜி, என்னைக்கா இருந்தாலும் அவங்க அப்பா சீக்கிரமாகவே மன்னிச்சு ராஜியவும் கதிரையும் ஏற்றுக்கிட்டா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நடந்த விஷயத்த இங்கே செந்தில்கிட்ட சொல்ல, நீ கவலைப்படாத மீனா, நீ வேலைக்கு போ, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவை அங்கே ஆஃபீஸில் இறக்கி விட்டுட்டு இங்கே செந்திலும் கடைக்கு கிளம்பி போகிறாரு. இங்கே எல்லாரும் வேலைக்கு போக மயிலும் அங்கே வெளியூருக்கு போனதால வீட்டு வேலை எல்லாத்தையுமே கோமதியே செஞ்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இருக்கிறது மூணு மருமக, அதில் ஒருத்தி வெளியூருக்கு சுற்றி பார்க்க போயிட்டா. ஆனால் இந்த மீனாவும் ராஜுவும் என் பேச்சை கேட்குறதும் இல்லை, எனக்கு உதவியாக வேலை செய்கிறதும் இல்லை. பாரு, அவங்க ரெண்டு பேரும் வெளியில் அங்கே ஒருத்தி வேலைக்கு போகணும், இன்னொருத்தி காலேஜுக்கு போகணும்னு போட்டதெல்லாம் அப்படியே போட்டுட்டு போயிருக்காங்களே. என்னை பார்க்க இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ரூமை கூட மூடாமல் அங்கே ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கிடக்குது. இந்த மீனா இன்னைக்கு வரட்டும், அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன். ஏதோ மயிலக்கா போனதுக்கப்புறமா உங்களுக்கு உதவியாக எல்லா வேலையும் நானே செய்வேன் அத்தை, நம்ம மூணு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொன்னா இந்த மீனா. ஆனால் இப்போ என்னடானா பக்கத்தில் கூட வரமாட்டேங்கிறா வேலை பார்க்கறதுக்கு, அவள் பாட்டுக்கு செல்லையே பார்த்துட்டு இருக்காளே அப்படின்னு இங்கே வீட்டு வேலை செஞ்சிட்டு இருக்க கோமதி மீனாவையும் ராஜியும் நினச்சி புலம்பிக்கிட்டே வேலை செய்கிறாங்க. இங்கே பாண்டியன் கடையில் வேலை செஞ்சிட்டு இருக்க செந்தில்கிட்டையும் பழனிக்கிட்டையும், நான் அந்த மண்டபத்தில் உள்ளவங்க கிட்ட இந்த பொருளெல்லாம் கொண்டு போய் கொடுக்க சொன்னேன்ல, ஏற்கனவே கல்யாண வீடுன்னு சொன்னாங்க, அவங்க சொன்ன நேரத்துக்கு கரெக்டாக பொருளெல்லாம் கொண்டு போய் டெலிவரி பண்ணிடணும், புரியுதா அப்படின்னு சொல்லி பொருளெல்லாம் எடுத்து வைக்க இங்கே செந்திலும் பழனியும் எப்பயும் போல டெலிவரி கொடுக்கறதுக்காக அங்கே வெளியில் வேலையாக இருக்குன்னு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பாண்டியனும் சித்தப்பாவும் மட்டும் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியனை தேடி ஒரு ஆள் வராரு. இங்கே பாண்டியன் அந்த ஆளை கஸ்டமர்னு நினச்சிக்கிட்டு, ஆமாண்ணே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி விசாரிக்க, அதுக்கு அந்த ஆளும், உங்களை தான் பாண்டியா பார்க்க வந்தேன், என்ன உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி உங்கள் மூத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, அப்போ நானும் வந்திருந்தேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அப்படியா, அப்போ என் சம்மந்திக்கு தெரிஞ்சவங்களா நீங்கள், என் பையன் கல்யாணத்துக்குலாம் வந்திருக்கீங்களா, வாங்க வாங்க உட்காருங்க, ஆமாம் என்ன விஷயமா என்னை பார்க்க வந்தீங்க அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமா கேட்குறாரு. அதுக்கு அந்த ஆளும், சந்தோஷமா உன்கிட்ட பேசிட்டு போகிறதுக்காக வரல பாண்டியா, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், உன் சம்மந்தி குடும்பத்தை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சாகணும்னு தான் இன்னைக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அவங்கள பற்றி சொல்லியே ஆகணும்னு கோவத்தில் தான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்ன நான் சொல்ல வரீங்க, என் சம்மந்தி குடும்பத்தை பற்றி உண்மையை சொல்ல வந்திருக்கீங்களா, அப்படி என்ன பெரிய உண்மையை அவங்க என்கிட்ட மறைச்சிருக்காங்கன்னு நீங்கள் அதை சொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன். அதுக்கு அந்த ஆளும், வேற ஒன்றும் இல்லை பாண்டியா, உன் மருமக மயில இருக்கால, அவளோட அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. ஆனால் கடனை திருப்பி கேட்டால் பெரிய பிரச்சனை பண்ணுறாங்க. தேவையில்லாமல் பேசி வம்பிழுக்கிறாங்களே தவிர்த்து பணத்தை திருப்பி கொடுக்குற மாதிரியே இல்லை. அவங்க ஏதோ அவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக தான் கடன் வாங்கியிருக்காங்கன்னு நான் நினச்சி அவங்கள நம்பி கொடுத்தேன். ஆனால் அக்கம் பக்கத்தில் விசாரித்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது, குடும்பத்தை நடத்தவே பணம் இல்லாமல் அந்த மயிலு பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் எல்லார்கிட்டையும் கடனை வாங்கி வச்சுருக்காங்களாம். கடனை வாங்குறதோட சரி, வட்டி கொடுக்கவும் மாட்டாங்களாம். கடனை திருப்பி கேட்டால் பெரிய பிரச்சனை பண்ணுவாங்களாம். இது எதையுமே தெரியாமல் நான் வேற அவங்கள நம்பி நிறைய பணத்தை கடனாக கொடுத்துட்டேன். அவங்க கிட்ட போய் கேட்டு என்னால் பணத்தை வாங்கவே முடியல. அதான் நான் கேள்விப்பட்ட பிரகாரம் அவங்க மூத்த மருமகளை நீங்கள் உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு அக்கம் பக்கத்தில் எல்லாம் பேசிக்கிட்டாங்க. அதான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லி எப்படியாவது நீங்களாவது உங்கள் சம்மந்திக்கிட்ட பேசினா என் பணத்தை திருப்பி வாங்கலாமே அப்படின்னு நினச்சிதான் உங்களை பார்க்க வந்தேன் பாண்டியா. எனக்கும் ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இப்படி பணத்தை வட்டிக்கு கொடுத்து வரக்கூடிய பணத்தின் மூலமாக அவங்களுக்கு ஏதோ நகையெல்லாம் எடுத்து வைக்கலாம், அவங்களுடைய மேற்படிப்புக்கு செலவு பண்ணலான்னு பார்த்து தான் கேட்ட பணத்தை கொடுத்துட்ருக்கேன். ஆனால் இவங்க இப்படி செய்வாங்க, என்னை ஏமாற்றுவாங்கன்னு நான் நினைக்க கூட இல்லை. நீ தான் பாண்டியா உன் சம்மந்திக்கிட்ட பேசி எப்படியாவது பணத்தெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் வந்து இங்கே பாண்டியன் கிட்ட பேசிட்டு இருக்காரு. பாக்கியத்துக்கு கடன் கொடுத்த அந்த ஆள் உண்மை எல்லாத்தையுமே சொல்ல இதை கேட்ட பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னங்க சொல்றீங்க, இது எல்லாமே உண்மையா? ஏதோ என் சம்மந்தி வீட்டில் உள்ளவங்க ரொம்ப வசதி வாய்ப்போட இருக்காங்க, அவங்க சொத்து எல்லாமே பக்கத்து ஊரில் தான் இருக்குன்னு நாங்கள் பொண்ணு பார்க்க போகும்போது எங்ககிட்ட எல்லாமே விவரமாக சொன்னாங்களே, அதை நம்பி தான் நல்ல குடும்பமாக இருக்குன்னு என் பையனுக்கும் அந்த வீட்டில் பொண்ணு எடுத்தேன். ஆனால் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தா என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. இதெல்லாமே உண்மையா அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். அதுக்கு பாக்கியத்துக்கு கடன் கொடுத்த அந்த ஆளு பாண்டியன் கிட்ட, நான் சொல்கிறது எதையுமே நீங்கள் நம்பலைன்னா ஆதாரத்தையும் காட்டுறேன் பாருங்க. இதில் கையெழுத்து போட்டு தான் உன் சம்மந்தி ரெண்டு பேருமே பணத்தை வாங்கியிருக்காங்க. அவங்க கையெழுத்தை நீங்களே பாருங்க, எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்கன்னு இந்த நோட் புக்கை பார்த்தா உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை பாண்டியன் கிட்ட கொடுக்க பாண்டியன் ஒவ்வொரு பக்கமாக திருப்பி பார்க்க இங்கே பாக்கியம் கையெழுத்து போட்டு நிறைய பணத்தை கடனாக வாங்கியிருக்காங்க. இந்த விஷ விஷயம் பாண்டியனுக்கு நல்லாவே தெரிய வருது. இது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க சித்தப்பா, என்ன பாண்டியா இதெல்லாம், நல்ல குடும்பம்னு நீ விசாரிக்க போய் தானே இங்கே சரவணனுக்கு அவங்க வீட்டிலேருந்து பொண்ணே எடுத்த, ஆனால் இவ்வளோ கடனை வாங்கி வச்சிருக்காங்களே. ஆமாம், கல்யாண செலவு கூட முழுசையும் நீ தானே பார்த்த, பணத்தை தரேன்னு சொல்லி வெறும் ஒரு லட்சம் தானே உன் கையில் கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என்ன பெரிய பண தேவை இருக்குன்னு இவ்வளோ கடன் வாங்கி வச்சிருக்காங்க. ஆமாம், மயிலோட அப்பா வேலைக்கு எதுவும் போகிறது இல்லையா? இந்த பாக்கியம் இப்படி கடனை வாங்கி தான் குடும்பத்தையும் நடத்திட்டு இருக்காங்களா? இது கூடவா பாண்டியா தெரியாம நீ கல்யாணத்தை முடிச்சு வச்ச அப்படின்னு சித்தப்பா கேட்குறாரு. இங்கே குமரேசன் சித்தப்பா கேட்குற கேள்விக்கு பாண்டியனால பதில் பேசவே முடியல. மீனா பிள்ளை எவ்வளவோ சொல்லிச்சு அக்கம் பக்கத்தில் இவங்க குடும்பத்தை பற்றி விசாரிச்சதுக்கு அப்புறமா இங்கே சரவணன் மாமாவுக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுங்கன்னு. நான் தான் இங்கே மீனாவோட பேச்சை கேட்காம அதெல்லாம் பார்க்கவே நல்ல குடும்பமாக இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, இவங்க குடும்பத்தை பற்றி அக்கம் பக்கத்தில் விசாரிக்கவே வேண்டான்னு முடிவெடுத்து கல்யாணத்தை முடிச்சு வச்சேன். ஆனால் இவங்க குடும்பம் இப்படி பணங்காசே இல்லாத கடன் வாங்கி குடும்பத்தை நடத்தக்கூடிய குடும்பமால இருக்காங்க. இந்த விஷயம் இவர் வந்து சொல்ல போய் தான் எனக்கே தெரியுது. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியலையே, இந்த விஷயமா எப்படி நான் சம்மந்திக்கிட்ட பேச முடியும் அப்படின்னு யோசிச்ச பாண்டியன் இங்கே பாக்கியத்து மேலேயும் மயிலோட அப்பா மேலேயும் ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியத்துக்கு கடன் கொடுத்த அந்த ஆளு பாண்டியன் கிட்ட, என் பொண்ணுக்கு கல்யாணம் வைக்கிறதா இருக்கேன். இப்படி இவங்க கொடுக்குற பணத்தை வச்சு தான் ஏதோ நகையெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால நீங்கள் தான் எனக்கு உதவி செய்யணும். எப்படியாவது உங்கள் சம்மந்திக்கிட்ட இதை பற்றி பேசி ஆகணும். என்ன மாதிரி இன்னும் கடன் கொடுத்த நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து உங்களை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனையாகும். அதனால உங்கள் சம்மந்திக்கிட்ட இப்போவே நீங்கள் சொல்லி புரிய வச்சு யார்கிட்டலாம் கடன் வாங்கினாங்களோ திருப்பி கொடுக்க சொல்லுங்க பாண்டியா அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியத்தோட மூத்த பொண்ணை உங்கள் பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. பாக்கியத்தோட சம்மந்தி நீங்கள் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சதால ஒவ்வொருத்தரும் உங்கள் கடைக்கு வந்து அவங்க வாங்கின கடன் பணத்தை நீங்கள் தான் திருப்பி தரணும்னு சொன்னால் உங்களால் அவ்வளோ பணத்தையும் திருப்பி தர முடியுமா? இல்லை அவங்க எல்லாரையும் ஏமாத்துறதுக்காக அவங்க இஷ்டப்பட்டு வாங்கின எல்லா கடனையும் நீங்கள் தான் அடைக்க முடியுமா? அதனால இந்த பிரச்சனையில நீங்கள் தலையிடக்கூடாதுன்னா உங்கள் சம்மந்தியை கூப்பிட்டு இந்த விஷயத்தை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த சம்மந்தி ஏன் இப்படி பண்ணி வச்சுருக்காங்க? நாங்கள் பெரிய வசதியான குடும்பம்னு வாய்க்கு வந்தபடிலாம் பேசுனாங்களே, ஆனால் இத்தனை பேர்கிட்ட கடன் வாங்கி வச்சுருக்காங்களா? அப்புறம் எப்படி மயிலுக்கு இத்தனை பவுனில் நகை போட முடிஞ்சுது? கடன் வாங்கி நகையாக வாங்கி போட்டுட்டாங்களா? ஒன்றுமே புரியலையே. கண்டிப்பாக சம்மந்திக்கிட்ட இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாரு பாண்டியன். இங்கே தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் பார்க்கறதுக்காக பாண்டியன் நேர்லையே போகிறாரு. இங்கே சித்தப்பா கிட்ட கடையை பார்த்துக்க சொல்லிட்டு அங்கே தங்கமயிலோட அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. அந்த சமயம் இங்கே பாண்டியன் வருவார் அப்படின்னு தெரியாத பாக்கியம் தங்கமயிலோட அப்பாவை திட்டிகிட்டு இருக்காங்க. இப்படியே மச மசன்னு உட்காந்து எந்த வேலைக்கும் போகாமல் இப்படி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு இருந்தா குடும்பத்தை எப்படி தான் நடத்த முடியும்? என்னால் முடிஞ்ச அளவு அக்கம் பக்கத்தில் கடனை வாங்கி தினமும் என்னால் முடிஞ்ச அளவு சாப்பாடெல்லாம் செஞ்சு போட்டு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்படி பொறுப்பில்லாத அப்பாவால் இருக்கீங்க. நான் மட்டும் பொய் சொல்லி அந்த நகையெல்லாம் தங்கம் தான் அப்படின்னு ஏமாற்றி மயிலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கல, என் பொண்ணு மயில் கல்யாணமே ஆகாமல் இதே வீட்டில் தான் இருந்திருப்பா. ஒரு அப்பாவாக இருந்து என் பொண்ணு மயிலுக்கு நீங்கள் என்னங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னு மயிலோட அப்பாவை பாக்கியம் திட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே பாண்டியன் வாசல்ல வந்து நிற்கிறாரு. பாக்கியம் பேசுகிற எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் கேட்குறாரு. இங்கே மயிலோட அப்பா, என்ன பாக்கியம் நீ எப்போ பார்த்தாலும் மயிலுக்கு போட்ட நகை எல்லாமே கவரிங் தான் கவரிங் தான் நீயே சொல்லிட்டு இருக்கியே, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கேட்டால் என்ன நினைப்பாங்க? நாம் தங்க நகையை கிலோ கணக்கில் போட்டு அனுப்பியிருக்கோன்னு இங்கே பா பாண்டியன் சம்மந்தி குடும்பம் மட்டும் இல்லாமல் எல்லாருமே நம்ம புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது கவரிங்கிற விஷயம் நம்மளுக்கு மட்டும் தானே தெரியும். உண்மையை மறைச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். நானும் தானே உனக்கு உதவி செஞ்சேன். அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை கடங்காரங்க நம்மளை தேடி வந்தாங்க. அவங்களெல்லாம் நான் சமாளித்து எப்படியாவது பணத்தை தந்துருவேன்னு பொய் சொல்லி அனுப்புனேனே, அப்போ நான் உனக்கு உறுதுணையா இல்லையா என்ன? ஏன் பாக்கியம் இப்படி பேசுகிற? நீ மட்டுமா குடும்பத்துக்காக கடன் வாங்கிட்டு இருக்க? நான் கூட தான் எல்லார்கிட்டையும் பொய் சொல்லி கடன் வாங்கி கடன் அந்த கடனை திருப்பி தர கேட்டு வரவங்க கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்றி அனுப்பிட்டுருக்கேன். உன்னை விட நான் தான் இந்த குடும்பத்துக்காக ரொம்ப உழைக்கிறேன் தெரியுமா? ஏதோ வெளியில் போய் உழைச்சாதான் உழைப்பா, அதான் கடன் வாங்கியாவது குடும்பத்தை நான் நடத்துறேன்ல, அது உனக்கு போதாதா பாக்கியம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பாண்டியனால தாங்கவே முடியல. இப்படிப்பட்ட குடும்பத்திலேயா நான் பொண்ணு எடுத்திருக்கேன், இது தெரியாம என் சம்மந்தி குடும்பம் நல்ல வசதியான குடும்பம் மட்டும் இல்லாம நல்ல பொறுப்பான குடும்பம், அந்த குடும்பத்துல இருந்து மயிலை பொண்ணு எடுக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படி இப்படின்னு மயிலை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கேனே, ஆனா இந்த குடும்பம் இப்படி நம்மளை ஏமாத்திருக்காங்களே, அப்ப மயிலுக்கு போட்ட நகை எல்லாமே கவரிங் தானா, இந்த உண்மையை வேற மறைச்சிருக்காங்களே அப்படின்னு கோவத்துல வீட்டுக்கு போன பாண்டியன் இங்க பாக்கியத்தையும் தங்கமயிலோட அப்பாவையும் பார்க்க இங்கே எதிர்பார்க்காத நேரத்தில் அங்கே பாண்டியன் வந்ததை பார்த்த பாக்கியம் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு ரொம்பவே பதறி போயிடுறாங்க. இங்கே பாண்டியன் பாக்கியத்தை பார்த்து, என்ன சம்மந்தி இதெல்லாம், உங்கள் வாயிலிருந்தே இவ்வளோ உண்மை வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு நீங்களும் எதிர்பார்க்கல அப்படின்னு கேட்க, இங்கே பாக்கியம் பயத்தில் இவ்வளோ நேரம் நானும் என் வீட்டுக்காரரும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் பாண்டியன் சம்மந்தி கேட்டுட்டார் போலயே, அதான் இவ்வளோ கோவமாக வீட்டில் வந்து நிற்கிறாரு, என்ன பண்ணான்னு தெரியல, என்ன சொல்லி சமாளிக்கணும் தெரியலையே அப்படின்னு முழிச்சுக்கிட்டே, வாங்க சம்மந்தி, நீங்கள் இது உங்கள் வீடு, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், நான் காஃபி போட்டு கொண்டு வரட்டா அப்படின்னு ரொம்ப நடிக்கிறாங்க. உடனே பாண்டியன், போதும் சம்மந்தி, நீங்கள் என்கிட்ட நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களை பற்றின எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போக தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பேசுனீங்கல்ல உண்மைகள், அது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரிய வந்தது, இங்கே உங்கள் பொண்ணு மயிலுக்கு நீங்கள் போட்டு அனுப்புறது எல்லாமே கவரிங் நகை தான், எதுவுமே தங்கம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரிய வந்துருச்சு. ஆனால் இப்படிப்பட்ட பொய்யை சொல்லி பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்களே, உங்கள் ரெண்டு பேத்துக்கும் அசிங்கமாவே இல்லையா? இந்த உண்மை எனக்கும் என் வீட்டில் உள்ளவங்களுக்கும் தெரிஞ்சா உங்கள் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நீங்கள் ரெண்டு பேரும் நினச்சி பார்க்கவே இல்லையா? ஏன் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா நகையெல்லாம் போட்டு தான் அனுப்பணும்னு நானோ இல்லை கோமதியோ இல்லை என் பையன் சரவணனோ உங்களை கேட்டோமா? ஆனால் எங்கள் குடும்பத்தை ஏமாத்த உங்களுக்கு மட்டும் எப்படி இப்படி மனசு வந்தது? நீங்கள் யார் யார்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே என்னை வந்து பார்த்தாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரர் வேலைக்கே போகாமல் இங்கே எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி தான் நீங்கள் குடும்பத்தையே நடத்துறீங்கன்ற உண்மையும் தெரிய வந்துருச்சு. அதுக்குண்டான ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதை பற்றி கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தாதான் தெரியுது, நீங்கள் என் பையனுக்கும் மயிலுக்கும் நடத்தி வச்ச கல்யாணத்தில் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சு வச்சுருக்கீங்கன்னு. ஆமாம், இப்படியெல்லாம் எதுக்கு பொய் சொன்னீங்க அப்படின்னு கோவமா பாண்டியன் கேட்க, உடனே பாக்கியம், இல்லை சம்மந்தி, உங்களை ஏமாத்தணும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. ஆனாலும் எல்லார மாதிரியும் எங்கள் பொண்ணும் நிறைய நகை போட்டுட்டு வந்தால் தானே உங்கள் வீட்டில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அந்த ஆசையில் தான் சம்மந்தி இப்படி பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க சம்மந்தி, நாங்கள் செஞ்ச தப்புக்கு எங்கள் பொண்ணை நீங்கள் வந்து எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்ல, மயிலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையா? அப்போ மயிலுக்கு இந்த உண்மை தெரிஞ்சிருக்கும்ல, அப்போ மயிலாவது இந்த உண்மையை என்கிட்டயோ இல்லை சரவணன்கிட்டயோ சொல்லியிருக்கலாம்ல, அவளும் தானே எங்களை ஏமாத்திருக்கா. உங்களை எவ்வளோ நம்பணும், நீங்கள் நல்ல குடும்பம்னு நினச்சி உங்களை அக்கம் பக்கத்தில் கூட விசாரிக்காமல் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்க, இப்படி என் குடும்பத்தையே ஏமாத்துவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் யார் யார்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அத்தனை பேரும் என் கடையில் வந்து நிற்கிறாங்க. முதல்ல நீங்கள் கடனை கட்டணும், அதுக்கு எப்படியாவது மயிலோட நகையை கொடுத்து உங்களுக்கு உதவி செய்யலான்னு பார்த்தேன். ஆனால் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் போட்டது எல்லாமே கவரிங் நகையாச்சு, அதை கொடுத்தா மட்டும் எப்படி உங்கள் கடன் பிரச்சனை தீரும்? உங்கள் பொண்ணும் என் பையனும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் வெளியூருக்கெலாம் அனுப்பி வச்சுருக்கேன். எப்பயுமே உங்கள் பொண்ணு எங்கள் வீட்டில் மகாராணி மாதிரி வாழ்ந்துட்டுருக்கா. ஆனால் நீங்கள் என் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்க.
அங்கே ஹனிமூனுக்கு போன என் பையனும் உங்கள் பொண்ணும் திரும்பி வரட்டும். நீங்கள் செஞ்ச இந்த எல்லாத்தையுமே கண்டிப்பாக என் பையன்கிட்டையும் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லி உங்கள் பொண்ணு என் வீட்டில் இருக்கணுமா இல்லை மறுபடியும் உங்கள் வீட்லேயே வந்து இருக்கட்டுமான்ற முடிவை நான் உங்ககிட்ட சீக்கிரமாகவே சொல்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. பாண்டியன் இப்படி பேசுனதெல்லாம் கேட்டு பாக்கியம் ரொம்பவே நடுங்கி போயிடுறாங்க. நம்மளை பற்றின உண்மை தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் சம்மந்தி ரொம்ப கோவத்தில் இப்படி என்ன செய்ய போறாருன்னே தெரியலையே, நம்ம பொண்ணை நம்ம வீட்டுக்கே அனுப்பிட்டா என்ன பண்ணுறது, பொய் சொல்லியாவது மயிலை ஒரு நல்ல இடத்துல வாழ வைக்கணும்னு ஆசைப்பட்டு தானே இந்த கல்யாணத்தையே செஞ்சேன். ஆனால் நாங்கள் பெரிய வசதியான குடும்பம், நாங்கள் பொண்ணை நல்லபடியாக நல்லா நகை போட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சி எங்கள் மேலே இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரே. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கியிருக்கிற விஷயமும் பாண்டியன் சம்மந்திக்கு தெரிஞ்சு போச்சு. மயிலுக்கு கவரிங் நகையை தான் போட்டு அனுப்பணும் அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு போச்சே. இப்போ என் பொண்ணு மயிலும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக அங்கே வெளியூரில் ஊர் சுற்றி பார்த்துட்டு இங்கே வீட்டுக்கு சந்தோஷமாக வரலான்னு நினைக்கும் போது இங்கே பாண்டியன் சம்மந்தி என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியலையே. மயிலு நல்லா இருக்கணும், அந்த குடும்பத்தில் வசதி வாய்ப்போடு வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நான் இந்த கல்யாணத்துக்காக நிறைய பொய்களை சொன்னதால் இந்த உண்மையெல்லாம் பாண்டியன் சம்மந்திக்கு தெரிய வந்ததாலையும் மயிலு மறுபடியும் இங்கே வீட்டில் வந்தே இருந்துருவா போலயே, என் பொண்ணோட வாழ்க்கையை நானே கெடுத்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாக்கியம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி பாண்டியனை சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் இங்கே அழுதுட்டு இருக்க பாக்கியம் எந்த உண்மை சம்மந்தி குடும்பத்துக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சனோ அது எல்லாமே அப்பட்டமாக தெரிய வந்துருச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் பாக்கியத்துக்கிட்ட இந்த உண்மையை மட்டும்தான் மறைச்சிருக்கீங்களா, இல்லை கல்யாணத்துக்காக வேற நிறைய பொய்களை சொல்லியிருக்கீங்களான்னு உங்க மேலே எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் போச்சு. இனி சம்மந்தின்னு சொல்லி வீட்டு பக்கம் வந்துடாதீங்க. நீங்க யாரோ நான் யாரோ, நான் எடுக்க போற முடிவால நீங்க கண்டிப்பா ரொம்ப வருத்தப்பட போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இங்க மயிலோட அப்பா பாக்கியத்துக்கிட்ட என்ன பாக்கியம், நம்ம வாயாலேயே எல்லா உண்மையும் சொன்ன மாதிரியில ஆயிடுச்சு, எல்லா உண்மையும் பாண்டியன் சம்மந்திக்கு வேற தெரிஞ்சு போச்சே, மயில் இங்க ஊருக்கு வந்த உடனே என்ன நடக்க போதோ தெரியலையே, கண்டிப்பா சம்மந்தி இந்த உண்மையை நம்ம மாப்பிள்ளைகிட்டயே சொல்லிடுவாரு, நம்ம மாப்பிள்ளையும் பாண்டியன் சம்மந்தியும் என்னதான் முடிவெடுக்க போறாங்களோ அப்படின்னு பயத்துல ரொம்பவே பதட்டமா நடுங்கி போய் இருக்காங்க பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும்.